திரு வில்லரசன் அவர்களின் சென்னியின் வாள். இருபுறமும் பல அறைகளை கொண்ட நெடிய அரண்மனை பாதை அது. அந்த பாதையில் முன்னே மோகூர் பழையன் கைகளை பின்புறமாக கட்டியவாறு முகத்தில் கடுமையை ஏந்தி கொண்டு நடக்க, அவனுக்கு பின்னால் கொற்றவன் நடந்து கொண்டிருந்தான். கொற்றவனுக்கு பின் பணியாட்கள் இருவர் அவனை பின்தொடர்ந்தனர். இருவரின் கைகளிலும் கொற்றவனின் மூட்டை முடிச்சுகள் இருந்தன. கொற்றவனுக்கு பின்னால் நடந்து கொண்டிருக்கும் அந்த பணியாட்கள் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் அவ்வப்பொழுது பார்த்தபடிதான் நடந்து வந்தனர். அவர்கள் பணியாட்கள்தான், ஆனால் எளிய பணியாட்கள் அல்ல, ஓய்வு பெ ஒற்றுப்பணி செய்யும் பணியாட்கள். கொற்றவனின் மூட்டையை தூக்கி கொண்டு செல்லும் பெயரில் அதை இருவரும் சூட்சுமமாக சோதித்து வந்தனர். பெரும்பாலும் அந்த மூட்டையில் உள்ள மாற்று உடைகளும் போர்வையும் எழுதுவதற்கு சில ஓலைகளும் அச்சாணிகள் மட்டுமே இருந்தன. அதற்குள் சந்தேகிக்கும்படி எதுவும் இல்லை என்பதை நடந்து வரும் இருவரும் பார்வையின் மூலமே தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டனர். அரசு மரியாதையுடன் தன்னை எங்கே அழைத்துச் செல்லுகிறார்கள் என்றெல்லாம் அப்பொழுது கொற்றவன் பொருட்படுத்தவே இல்லை. அவனுடைய சிந்தனையெல்லாம் இரண்டு விடயங்களின் மீதே சாய்ந்திருந்தது. முதல் விடயம் தன்னை அழைத்துச் செல்லும் மோகூர் பழையன்தான். மற்றொரு விடயம் முன்பு பாண்டிய அவையில் நடந்த சம்பவங்கள். மோகூர் பழைய மாவீரன், எப்பேற்பட்ட போரையும் வெற்றி பாதைக்கு நடத்தி செல்லும் அசாதாரண போர் நுட்பமும் பலமும் கொண்ட வேள் மன்னன். வழக்கமாக தென்னகத்தை ஆளும் மூவேந்தர்களுக்கும் முக்கண்கள் என்று பலரும் சொல்லுவர். சோழருக்கு அழுந்தூர் வேள் திதியர், சேரருக்கு குதிரைமலை வேள் பிட்டங்கொற்றன், பாண்டியருக்கு மோகூர் பழையன். வேந்தர்களுக்கு இந்த பெயரும் புகழும் அவர்கள் முக்கண்ணாக இந்த மூன்று வேளிர்களும் இருந்தன. மூவேந்தர்கள் சேனைக்கு தலையாக இருப்பதும் இவர்களுடைய புகழை நிலைத்திருக்கச் செய்தது. அப்படிப்பட்ட மாபெரும் புகழுக்குரிய மோகூர் பழையன் தன்னை அழைத்துச் செல்வதை பெருமையாக கருதினான் கொற்றவன். அதன்பின் சற்று முன்தான் பாண்டியவைக்குள் நுழைந்து அங்கு உரையாற்றிய பொழுது எல்லாம் ஒரு முனையில் நினைவில் நிறுத்தி பார்த்தான். கொற்றவன் தான் சோழரின பெருஞ்சென்னியின் தூதுவன் என்று தெரியப்படுத்தியவுடன் பாண்டிய அவையே சலசலத்தது. பலரும் சோழ தூதுவனை பார்த்து ஏதேதோ பேசினார்கள். ஏனோ கொற்றவன் சோழ தூதுவனாக தன்னை அறிமுகப்படுத்தியதும் வில் கொண்ட சேரரின் முகம் சற்று இறுக்கமாக மாறியது. கயல் கொண்ட பாண்டியவர் கொற்றவன் மீதிருந்த பார்வையை மோகூர் பழையனின் மீது திருப்பினார். வேந்தரை பார்த்த மோகூர் பழையன் அவர் விழிக்கட்டளையை புரிந்து கொண்டு உத்தரவு அரசே என சிறிதாக தலையசைத்துவிட்டு கொற்றவனை பார்த்தான். நீர் சோழ தூதுவர் என்பதற்கு என்ன சான்று என்று வினவினான் பழையன். பழையன் கேள்வியில் மிரட்டல் தொனித்தது. கொற்றவன் அதற்கெல்லாம் அசரவில்லை. உடனே தன் கச்சையிலிருந்து உள்ளங்கை அளவு கொண்ட எதையோ எடுத்தான். அது தோல் துணியாலும் கயிறுகளாலும் கட்டப்பட்டிருந்தது. கொற்றவன் பிரித்தான். அது ஒரு தங்க இலச்சினை. அதில் சோழர்களின் சின்னமான பாயும் புலி பொறிக்கப்பட்டு கீழே சோழன் இளம்பெரு சென்னி என தமிழில் எழுதும் பட்டிருந்தது. கொற்றவன் தனக்கு முன் இருக்கும் அவையோரை பார்த்து பணிவுடன் அதை நீட்டினான். மோகூர் பழையன் எழுந்து சென்று அதை கையில் பெற்றான். பிறகு அதை ஆராய்ந்தவன் அது மெய்யானதுதான் என்பதை அறிந்து கொண்டான். மெய்யான இலச்சினை என்பதை அதன் நேர்த்தியையும் அதில் அடங்கியிருக்கும் ரகசிய குறியீடுகளையும் தடவி பார்த்து கண்டுபிடிக்க முடியும். இதை அறிந்தவர் சிலரே. அதில் பழையனும் ஒருவன். பிறகு பாண்டியவேந்தரை நோக்கி திரும்பிய மோகூர் பழையன், ஆமரசே, இது மெய்யான இலச்சினைதான் என்று தெரிவித்தான். யாரேனும் ஒருவன் ஏதோ ஒரு அரசனின் மெய்யான இலச்சினையுடன் தூது வந்தால் முதலில் அவனை உபசரிப்பதே அரசர்களின் வழக்கம். அதனால் பாண்டிய வேந்தர் பழையனை பார்த்து சோழ தூதுவரை அழைத்துச் சென்று உபசரிக்கவும் என்றார். இத்தனை அரச வம்சத்தினர் கூடியிருக்கும் அவையில் சோழரின் தூதை அறிந்து கொள்ள பாண்டியர் விரும்பவில்லை. போதாதற்கு திருமணத் தேர்வு வேறு பாதியில் நிற்கின்றது. அதனாலேயே கொற்றவனை அழைத்துச் சென்று உபசரிக்கும்படி பணித்தார் கயல் கொண்டவர். மோகூர் பழையன் தலையை அசைத்துவிட்டு கொற்றவரை பார்த்து, தூதுவரே வாருங்கள் என்று அவையின் நுழைவாயிலை நோக்கி நடந்தார். கொற்றவன் இரு வேந்தர்களையும் அவையையும் வணங்கிவிட்டு பழையன் பின்னே சென்றான். அவனை இரண்டு காவலர்கள் பின்தொடர்ந்தனர். நுழைவாயிலிலேயே கொற்றவனின் ஆயுதங்களை பறித்து விட்டதால் அவனுடைய ஆயுதங்களும் கொற்றவன் செல்லும் இடத்தை நோக்கிச் சென்றன. வீரர்கள் அதை கொண்டு வந்தனர். முன்பு அரண்மனை வாயிலை அடைந்ததும் சோதனைக்காக ஆயுதத்தை வீரர்களிடம் வழங்கிய கொற்றவன் சொல்லாமல் கொள்ளாமல் அவைக்குள் நுழைந்து விட்டதால் கடமை தவறிய குற்றத்திற்காக அந்த காவலர்களுக்கு தண்டனை வேறு கிட்டியது. அவையை விட்டு வெளியேறும் கொற்றவனை அங்கையர்கண்ணி அத்தனை ஆசையாக பார்த்தாள். அவளுக்கு அவனை பிடித்திருந்தது. சற்று முன்பு பாண்டிய அவையில் நடந்த இவற்றையெல்லாம் நினைத்து முடிப்பதற்குள் கொற்றவனை ஒரு அறையின் முன் அழைத்து வந்து நிறுத்தினான் பழையன். பிறகு கொற்றவனை பார்த்து ஒருவித அலுவல் உடல் மொழியுடன், இந்த அறையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் சோழ தூதரே என்றான். பணியாட்கள் கதவை திறக்க கொற்றவன் அந்த அறையை ஆராய்ந்தான். அது பார்ப்பதற்கு அளவிலும் வசதியிலும் பெரிய அறையாக இருந்தது. பிறகு பழையனை பார்த்து, ஏன் ஒருவனுக்கு இத்தனை பெரிய அறை என்று வினவினான். அதற்கு, தாங்கள் புலிகொண்ட வேந்தரின் தூதுவர், தங்களை நல்ல முறையில் உபசரிப்பதே எங்களின் தலையாய கடமை என்றான் பழையன். கொற்றவன் தலையை ஒருமுறை மேலும் கீழும் அசைத்து சிரிப்பில் மகிழ்ச்சியை தெரிவித்தான். ஆனால் உணர்ச்சியற்ற தன்மை முகத்திலிருந்து அகற்றாத பழையன், தயாராக இருக்கவும் மாமன்னர் தங்களை எப்பொழுது வேண்டுமானாலும் அழைக்கக்கூடும் என்றான். கொற்றவன் அதற்கும் தலையசைத்தான். அதன் பின் பழையன் கொற்றவனை நன்கு கவனித்துக் கொள்ளும்படி பணியாட்களுக்கு உத்தரவு கொடுத்துவிட்டு புறப்பட்டான். அவன் அகன்ற பின்னர் கொற்றவன் தன் அறைக்குள் நுழைந்தான். அன்றைய தினத்தில் திருமணத் தேர்வு முடிந்திருந்தது. ஏறத்தாழ பத்துக்கும் மேற்பட்ட அரசகுமாரர்கள் அன்றைக்கு யாழிச்சங்கிலியை தகர்க்க முயன்று தோல்வி அடைந்திருந்தனர்.
தோற்றவர்கள் அவமானமும் கோபமும் கொண்டு மதுரையை விட்டு புறப்பட்டுச் செல்லும் அந்த அவசரத்திலும் தமிழகத்திலிருந்து பல்வேறு அரசகுமாரர்கள் மதுரைக்கு வந்து குவிந்த வண்ணமே இருந்தனர். வருவோர் அனைவரையும் பாண்டிய வேந்தர் மிகச் சிறப்பாக வரவேற்று தங்குவதற்கு தனித்தனி மாளிகைகளையும் அளித்து உபசரித்து வந்தார். வந்திருப்பவர்களில் வர இருப்போரில் யாரேனும் ஒருவர் யாழிச்சங்கிலியை தகர்த்து விட மாட்டார்களா என மதுரை நகரமே எதிர்பார்ப்புடன் காத்திருந்தது. அவை கலைந்த பின் பாண்டிய இளவரசி தன்னுடைய அந்தப்புரத்திற்கு திரும்பியிருந்தாள். அதில் உள்ள தாமரை குளக்கரையில் அரச பெண்கள் பலர் சூழ அமைந்திருந்தாள் அவள். சுற்றியிருப்போர் பலவிதமாக சிரித்து பேத்து மகிழ்ந்து கொண்டிருக்க அவளோ ஏதோ போல் பார்வையை குளத்தின் ஓரிடத்தில் நிலைக்க விட்டிருந்தாள். அந்த சமயம் அவளுடைய சிந்தனை எங்கெல்லாமோ சுற்றி திரிந்தது. சோழ வாரிசுகள் வராதவரை நமக்கு நல்லதடி என்றாள் அங்கு கூடியிருந்த அரச பெண்களில் ஒருத்தி. அதற்கு ஏன், அவர் வந்தால் என்ன கெட்டுவிடப் போகிறது? சோழ இளவரசர் மிகவும் அழகாக இருப்பார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் என்ற செல்வி நாணி கோணினாள். அட, இதை கேள். சோழ இளம் பெரும் சென்னியின் வாரிசுகளைப் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்கள் ஒற்றை தோற்றமுடைய இரட்டை பிறவிகளாம். ஒருவர் பெயர் வெற்றிவேல் சென்னியாம், மற்றொருவருடைய பெயர் வெண்வேல் சென்னியாம். அப்படியா? இருவரின் பிறப்புமே மிகவும் அதிசயம்தான் என்றாள் செல்வி. ஏனடி, அவர்கள் அழகர்கள் அல்லவா? அதிலும் வீரம் மிக்கவர்கள். சோழ இளவரசர்களில் யாரேனும் ஒருவர் நம் இளவரசியை மணந்தால் எப்படி இருக்கும்? புலி கொண்டவருக்கும் நம் கயல் கொண்டவருக்கும் இடையே இருக்கும் மன வருத்தம் அகன்று போகுமல்லவா என்றாள் பிறை. கூறி முடித்த பிறையின் முகத்தில் ஒரு விடமும் தெரிந்தது. மெய்தான், இதை மனதில் கொண்டுதான் நம் வேந்தரும் சோழருக்கு திருமணத் தேர்வு குறித்து மடல் அனுப்பினார். ஆனால் சோழரோ தான் மட்டுமல்லாமல் தன் சோழ நாட்டிலிருந்து எவரையும் அனுமதிக்காமல் தடுத்தும் விட்டார் என்றாள் செல்வி. சோழருக்கு தலைகணம் அதிகம் போலும் என்றாள் வேறொருத்தி. அவரை விடு, முன்பு அவருடைய புதல்வர்கள் வராமல் இருப்பதே நன்று என்றாய். எதற்காக அவ்வாறு சொன்னாய் என்று வினவினாள் செல்வி. அந்த சோழ இளவரசர்களில் ஒருவர் பெயர் வெற்றிவேல் சென்னி, அழகான பெயர் என்று சொல்லி மீண்டும் நாணினாள். அட கரையாதடி, முழுதாக கேள். அவர் சரியான அரக்க குணம் கொண்டவராம். அரக்க குணமா? கொம்புகளும் கோரைப்பற்களும் கொண்டவரோ என்று வாயை பிளந்தாள் ஒருத்தி. வாயை பிளந்தவளின் தாடையை பிடித்து மூடினாள் ஒருத்தி. செல்வி அவள் கூறுவதை உன்னிப்பாக கேட்க துவங்கினாள். ஆனால் அங்கையர்கண்ணியோ இதை எதையுமே காதில் வாங்கி கொள்ளாமல் சிறு முறுவலுடன் குளக்கரை விழியால் வருடிக் கொண்டிருந்தாள். கொம்பும் கோரைப்பற்களுமா? ஆம், கிட்டத்தட்ட அப்படித்தான். வெற்றிவேல் சென்னியின் அட்டூழியத்தை யாராலும் தாங்கவே இயலாதாம். ஆ என்றால் அடியாம், ஊ என்றால் உதையாம். தொட்டதுக்கெல்லாம் வெட்டி வீழ்த்தும் குணமுடையவராம். அவர் வாயால் பேசுவதைக் காட்டிலும் வாளால் பேசுவதுதான் அதிகமாம். அப்படியென்றால் நாட்டு மக்களை எல்லாம் கொன்று குவிக்கும் கொடூரரோ? செல்வி திகிலுடன் வினவினாள். இல்லை, அவர் மக்களை வதைக்க மாட்டார், ஆனால் புலம்ப வைப்பார். அப்படி என்னதான் செய்கிறாராம் என்று வினவினாள் செல்வி.
இரவு நடுயாமத்தில் தன் புரவிப்படையை பந்தயத்தில் ஈடுபடுத்துவாராம். நகரமெங்கும் புரவிகளின் குளம்போசை கணைப்போசை என்று ஒரே சலசலப்பாக இருக்குமாம். அப்படியா? ஆம். ஒருமுறை விளையாட்டாக காட்டிற்குள் சென்று புலி ஒன்றுடன் மோதி அதை கொன்று தன் தேரில் கட்டி நகருக்குள் இழுத்து கொண்டு வந்தாராம் அந்த வெற்றிவேல் சென்னி. வெற்றிவேல் சென்னியின் கதை அங்கே கூடியிருந்த அரச பெண்கள் பெரும் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் கேட்டுக்கொண்டிருந்தனர். பெண்கள் விடயத்தில் என்று இழுத்தாள் செல்வி. அதற்கு அவள் தன் கண்களை விரித்து, ஒவ்வொரு இரவிற்கும் ஒவ்வொரு காதலாம் காதலியாம். அவருடன் இரவை கழிப்பதற்கு அழகிய பெண்கள் எல்லாம் ஏங்கி தவிப்பார்களாம். அதை கேட்டதும் அங்கு கூடியிருந்த பெண்கள் அனைவருக்குள்ளும் பலவித உணர்வுகள் தோன்றின. ஒட்டுமொத்தத்தில் அவர் ஒரு அரசர், அவர் நம் தேவியை காணாமல் இருப்பதே நல்லது என்றாள். ஆம் என்று தலையசைத்த செல்வி, ஏண்டி சோழ வாரிசுகள் இரட்டை பிறவிகள் அல்லவா? அப்படி என்றால் மற்றொருவர் என்று கேட்டாள். அவரா? அவர் பெயர் வெண்வேல் சென்னி. மிகவும் பண்பானவர். சகோதரரின் குணங்களுக்கு அப்படியே எதிர்மறையான நல்குணம் கொண்டவராம். அவர் நம் தேவிக்கு என்று பேச்சை இழுத்தாள் செல்வி. ச்ச, பணியாரம் இருக்கிறது என பாம்பு புற்றுக்குள் கையை நுழைப்பதா? அதெல்லாம் வேண்டாம். நம் தேவிக்கு நல்ல துணை கிடைப்பார். நாளையோ நாளை மறுநாளோ ஆனால் நிச்சயம் கிடைத்து விடுவார். சோழ வாரிசுகள் மட்டுமே வேண்டவே வேண்டாமடி. இப்படி சென்று கொண்டிருந்த பேச்சு தடால் என்று கொற்றவனின் பக்கம் திரும்பியது. ம், இன்று திடீரென்று வருகை தந்திருந்த அந்த சோழ தூதுவரை யாரேனும் கவனித்தீர்களா என்று குறும்பு பார்வையுடன் வினவினாள் ஒருத்தி. இத்தனை நேரம் அவர்களுடைய பேச்சில் ஆர்வம் காட்டாமல் அமர்ந்திருந்த அங்கையர்கண்ணி சோழ தூதுவனை பற்றி பேச்செழுந்ததும் மின்னலாக தனது கடைக்கண்களை உருட்டினாள். கவனித்தேன் கவனித்தேன், அந்த கட்டழகரை அப்படியே பீத்து தின்று விடலாம் போல் இருந்தது என்றாள் செல்வி. அந்த கட்டுமிகுந்த உடல், அழகிய முகவடிவம், இதற்குள் இருக்கும் இளமை, ஐயோ, அவர் அழைத்தால் அவருடனேயே சோழ நாட்டிற்கு புறப்படக்கூட நான் தயார் என்றாள் பிறை. அதை கேட்ட மற்ற பெண்கள் கலகலவென்று சிரிக்க பாண்டிய இளவரசி மட்டும் மெல்லிய கோபம் கொண்டாள். ஏனோ அந்த சோழ தூதுவனை பற்றி தன் தோழிகள் பேசும் பேச்சை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் அதையெல்லாம் கேட்க விரும்பாதவளாக எழுந்து நின்றாள். இளவரசி எழுந்து நின்றதும் சுற்றி அமைந்திருந்த பெண்களின் சிரிப்பொலி அடங்கிற்று. தேவி, ஏன் எழுந்து விட்டீர்கள் என பணிவும் அக்கறையும் கலந்த தொனியில் கேட்டாள் செல்வி. அதற்கு அங்கையர்கண்ணி, ஒன்றுமில்லை, களைப்பாக இருக்கிறது, நான் சென்று அறையில் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறேன் என்றாள். வாருங்கள், நான் உடலை பிடித்து விடுகிறேன் என்று செல்வி எழ முயல அவளை தடுத்து அமர வைத்து, இல்லை, நான் சிறிது தனிமையை விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கையர்கண்ணி தன் அறையை நோக்கி நடந்தாள். செல்விக்கு அது நெருடலை தந்தது. அறையை நோக்கி நடக்கும் அங்கையர்கண்ணி பாண்டிய வேந்தர் தன் வழியில் சந்தித்தாள். மகளே, எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கும் தோழிகள் பட்டாளத்தை காணவில்லையே, எப்பொழுதும் இல்லாமல் இன்று அதிசயமாக தனியே காணப்படுகிறாயே என்று வினவினார் கயல் கொண்ட வேந்தர்.
அதற்கு அது தந்தையே, நான் அந்தப்புரத்தில் இருந்தேன், இப்போது அங்கே என தயங்கி தயங்கி பேசினாள் அங்கையர்கண்ணி. அவர்களை பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்த வேந்தர் சிரித்துவிட்டு, சரி, எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். அறைக்கு. அப்படியா, செல், சென்று ஓய்வெடுத்துக்கொள். நான் அந்த சோழ தூதுவனை சந்திக்கச் சென்று கொண்டிருக்கிறேன். எனக்காக சேரர் வேறு காத்து கொண்டிருப்பார். வருகிறேன் என்றார் பாண்டிய வேந்தர். அதை கேட்டதும் அங்கையர்கண்ணிக்கு குதூகலம் உண்டாயிற்று. இரண்டு அடி எடுத்து வைத்தவள் தந்தை பார்த்து நானும் வருகிறேன் என்று கூறி சிறு துள்ளலாக துள்ளினாள். Thanks for வாட்சிங். Please subscribe.